எம்எஸ் நகர் வச்சு என்னோட மகனுக்கு நல்லபடியாக கல்யாணத்தை அமைச்சு கொடுக்கணும். குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல என் மகன் வந்து love பண்ணி ஃபெயிலியர் ஆகி போச்சு. சரியா? ஆமாவா? அதனால் அதே அந்த பிள்ளை என்னை கட்டிக்க மாட்டேன்ட்டான். அதனால் இப்போ விரத்தையை போயிட்டு குடிச்சு இப்போ வீட்டுக்கு ஊதாரித்தனமாக சம்பளம் கொடுக்காம சுற்றிட்டு இருக்கிறான். அதனால் அவனை திருத்தி நல்ல பிள்ளையா அவன் அந்த பிள்ளை முன்னாடியே இன்னொருத்தைய கட்டி அதே வீதியில் தலை நிமிர்ந்து நிற்கணும் அப்படின்னு நீ கேட்டியா நான் கேட்டேனா? அப்படி தானே கேட்டேன். அப்படின்னா போய் காலில் விழுந்துட்ட ஓடு. சாமி, உன்னுடைய எதிர்பார்ப்பு அப்படின்னு பார்த்தா நல்ல பிள்ளைய கட்டி குடிக்கிறத பழக்கத்தை நிப்பாட்டி நல்லபடியாக திருத்தி அவனையும் ஒரு நல்ல மனுஷனாக மாற்றணும். கருப்பசாமி வர்ற தை 30 முடியறதுக்குள்ள நல்ல மனுஷனாக மாற்றி, அதே போல் வர்ற ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ள நீ நினச்ச மாதிரி நல்ல பிள்ளைய நானே கருப்பை தொலாவி அமைச்சு வர்ற ஆடி அமாவாசைக்குள்ள உனக்கு கல்யாணத்தையும் முடிச்சு அவனுக்கு நல்லபடியாக திருத்தி கொடுத்தா போதுமா? அதே போல் எனக்கு அமாவாசை பௌர்ணமி தவறாமல் எனக்கு மாலையும் பாட்டிலும் கொண்டு வந்து கொடுத்துடணும் வர ஆடி அமாவாசை வரைக்கும். நீ நினச்ச மாதிரி நல்லபடியாக வரணும். நானே தொலாவி அவனை முதல்ல திருத்தணும். அதுக்கப்புறம் நல்லா நானே தொலாவி அமைச்சு கொடுத்தா போதுமில்ல? கிட்டவா இதை அவனை சாப்பிட்றதுக்கு உள்ளுக்கு கொடுத்துரு. இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. கிட்டவா இன்னையிலேருந்து உன் படிவாசலுக்கு கருப்பை நான் கூடவே வந்துடுறேன் போ. மாசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்காடி பார்த்ததுல அன்னூர் வச்சு வேணும். இப்போ இங்கே இருக்கிறத இருந்து கணக்கு பண்ணி விட்டு
இதில் புல்லு இல்லை சாமி.
எனக்கு நான் போகிறக்குள்ள வாங்கி கொடுத்துரு. எனக்கு இப்போ வேணும். உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல எனக்கு சொந்த வீடு கட்டி எனக்கு பால் காய்ச்சி கொடுக்கணும்ப்பா. கட்டியில்லை, எனக்கு எங்கே மாலை? நான் வேணா பார்க்குறேன், நீ சொல்லு. அதனால தான் ரெண்டு பேரும் வரணும் அப்படின்னு. அதனால் வீடு பால் காய்ச்சி கொடுத்தாச்சுல, நல்லபடியாக நீ நினச்ச மாதிரி நீ கடனை கட்டணும். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் போட்டிக்கு ஆள் இருக்குது, இருக்கா இல்லையா? அதே போல் நான் சொன்ன டைமுக்குள்ளே 30ஆம் தேதி சொன்னேன், நீ 31ஆம் தேதி பால் காய்ச்சிட்ட. பரவாயில்ல, ஒரு நாள் மிஸ் ஆகி போச்சு, அப்படி தானே? இருந்தாலும் நினச்ச போல் அதே இடத்துல நின்று நல்லபடியாக வாகனத்தை ஓட்டி கொடுத்து உன்னோட எதிர்பார்ப்பு அப்படின்னு பார்த்தா உன் கடனை நல்லபடியாக கட்டி 4 பேர்த்துக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து நின்று அதே இடத்துல 4 பேர் நமக்கு தேவையில்லாத ஒரு போட்டிக்கு இருக்கேன். அந்த போட்டியை நான் கருப்பசாமி உனக்கு மாற்றி உருவாக்கி கொடுத்துறேன். யார் தவறுந்தாலும் எனக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் இன்னும் என் திருவிழா வர வரைக்கும் நீ என்னை கொண்டாந்து கொடுத்துடணும். சரியா? கொண்டாந்து கொடுத்த அப்படின்னு என் திருவிழா வர்றதுக்குள்ளே போன திருவிழாவுக்கு சொன்னேன், இந்த திருவிழாவுக்குள்ள உனக்கு வேலையை முடிச்சு உனக்கு பால் காய்ச்சி கொடுத்துடணும், உனக்கு கட்டியும் கொடுத்தாச்சு. அதே மாதிரி வர்ற திருவிழா வரைக்கும் எனக்கு தவறாமல் எனக்கு கொண்டாந்து கொடுத்துரு. இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுத்து நல்ல வழியாக உன்னோட வாகனத்தையும் ஓட்டி கடனையும் கட்டி கொடுத்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல. அதே போல் நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன். இதை கொண்டு உன்னை இருப்பிடத்தில் வச்சுக்க, அதை கொண்டுட்டு போய் எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். சரியா? நான் கருப்பன் கூடவே வரேன். இன்னும் ஒரு 13 நாள் போகிறதுக்கு ஒரு 4 பேர் அங்கே போட்டிக்கு இருக்கேன். 13 நாள் வரைக்கும் நான் ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன். அதில் கரெக்டாக பரவாயில்லன்னு போயிட்டா விட்டுறேன். இல்லை அப்படின்னா நான் கருப்பசாமி யாருங்கிறது 13 நாளைக்கு அப்புறம் நீயே தெரிஞ்சுக்குவேன். சரியா? எந்த காரணத்தையும் சொல்லி வராமல் என்னை பார்க்காம இருக்கக்கூடாது. இதை பண்ணி நான் உனக்கு நல்லபடியாக ஓட்டி கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடியும் காங்கயம் போயிடுச்சு. மகனுக்கு நல்லபடியாக கல்யாணம் அமையணும். கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல உன்னுடைய எதிர்பார்ப்பு அப்படின்னு போய் பார்த்தா நல்லபடியாக என் மகனுக்கு வரன் அமைச்சு கொடுக்கணும். நானும் எல்லா பக்கம் சுற்றி பார்த்தோம், ஆனால் முன்னேற்றம் எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை. அப்படித்தானே? அதனால் எப்படிப்பா? சரி, அதனால் நம்ம வந்து என் மகன் இங்கே வருவானா? வர்ற அமாவாசை அன்னைக்கு எனக்கு ஒரு ரோஜா பூ மாலை, எனக்கு ஒரு பாட்டில் சுருட்டு, அமாவாசை அன்னைக்கு எனக்கு மகனையும் கூட்டி வாங்கிட்டு வா. சரியா? உனக்கு தை முடிஞ்சு மாசி மாதம் கடைசி ஆகிறதுக்குள்ள உனக்கு தகுந்த அளவுக்கு நான் உனக்கு நானே தொலாவி அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சு கொடுத்தா போதுமில்ல? இங்கே வா, இதை கொண்டு தேய்ச்சி குளிக்க சொல்லிடுவோம் மகனை. இதை உன்னோட இருப்பிடத்தில் வச்சுக்க. வர்ற அமாவாசை அன்னைக்கு தவறாமல் எனக்கு கொண்டாந்து கொடுத்துடணும். மகன் கையில் கொண்டாந்து கொடுக்க சொல்லு. நான் கரெக்டாக உனக்கு கூப்பிட்டு கொடுத்து விட்டு போகிறேன். மறுபடியும் வழக்காடி பார்த்ததுல சேலம் போயிடுச்சு. உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல முன்னாடி வந்து உட்கார். சரி சரிப்பா, உன்னுடைய எதிர்பார்ப்பு அப்படின்னு போய் பார்த்தா என்னோட பாகத்தை வந்து என் மகனுக்கு நல்லபடியாக பிரித்து கொடுக்கணும்ப்பா. இடத்தகராறா அதானே? அதனால் எல்லாம் போய் ஏமாந்து போகிற கண்டிஷன் இருக்கிறோம். அதனால் என்னதான் விவரமாக இருந்தாலும் நம்ம வந்து சொத்துல ஏமாந்துற மாதிரி இருக்கு, அப்படியே இல்லையா?
ஆமாம்.
அதனால கருப்பசாமி எனக்கு உள்ளது எனக்கு வரணும் அப்படித்தானே கேட்டேன்.
ஆமாம்.
அப்படின்னு என்னோட ஆலயத்தை போய் ஒரு சுற்று சுற்றிட்டு வாங்க. ஒன்று ஒரு 3 மாதம் எனக்கு தவறாம அமாவாசை பௌர்ணமிக்கு வரணும்.
சரி.
வருவியா?
வரேன்.
இப்போ என்ன வேலை செய்கிற? டீச்சர் வேலையா?
ஆமாம். ஆமாம்.
அப்படித்தானே? தவறாமல் அமாவாசை பௌர்ணமிக்கு வந்துடுவீல்ல?
வரேன்.
தவறாமல் அமாவாசை பௌர்ணமிக்கு ஒரு 3 மாதம் வா.
சரி.
3 மாதத்துக்குள்ளே நான் ஓடி போய் நான் வழக்காடி பார்த்து உனக்கு ஒரு நல்ல தீர்ப்பு, சரியா?
சரி.
இப்போ கொடுக்கறதுக்கு உண்டான மனசே என் கண்ணுக்கு தென்படலை.
சரி.
ஓடி போய் பார்த்தேன், எல்லாமே கொடுக்கறதுக்கு எல்லாமே எல்லாம் முட்டுக்கட்டை போட்டு 90% எல்லாம் அவன் பக்கம் மாற்றியாச்சு.
ஆமாம்.
ஏதோ கண்ணுக்கு தெரிஞ்சது கொஞ்சம் இருக்குது, அதானே?
ஆமாம்.
அதனால் முழுசுமே ஏமாத்தணும்னு முடிவு பண்ணிட்டான். அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 3 மாதம் என்கிட்ட தவறாமல் வந்துட்டு போ.
சரி.
3 மாதத்துக்குள்ளே அதுக்குள்ளே நான் போய் கணக்கு போட்டு உனக்கு வர வேண்டியதெல்லாம் யார் மூலியமாக என்ன பண்ணலாம்னு ஒரு முடிவு பண்ணி வழக்காடி ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் உனக்கு உள்ளதை டைம் கொடுத்துட்டு போகிறேன்.
சரி. சரி. சரி.
அதுக்கப்புறம் நீ நினச்சத மாதிரி உனக்குள்ள பாகத்தை நான் கருப்பசாமி வாங்கி கொடுத்தா போதும் இல்லை, போய் காலில் வந்துட்டு ஓடுறதுக்கு 3 மாதம் கழிச்சு தான் நான் கருப்பசாமி உனக்கு தீர்ப்பு சொல்லுவேன்.
போதும். சரி.
அது வரைக்கும் என்னோட சகோதரன் என்னை வந்து பார்த்துட்டு போக சொல்லியிருக்கேன்.
சரி.
அதனால தவறாமல் அமாவாசை பௌர்ணமி எனக்கு மாலையும் பாட்டில் சொத்து கொண்டாந்து கொடுத்துரு.
சரி.
3வது மாதம் உனக்கு ஒரு தீர்ப்பு எத்தனை மாசத்துல வாங்கி தரேன். அதே மாதிரி கூப்பிட்டு உன்னோட மாமனாரே கூப்பிட்டு இந்தா உனக்கு உள்ளது அப்படின்னு கூப்பிட்டு கொடுத்தா போதுமில்ல, நான் கருப்பசாமி.
போதும்.
அதே மாதிரி 3 மாசத்துக்கு சொத்தை பற்றி நீ வீட்டில் பேசக்கூடாது.
சரி.
நான் கருப்பசாமி கூடவே இருப்பேன்.
சரி.
வழக்காடி பார்த்ததுல கோபி வச்சு வந்து கட்டட மேஸ்திரிப்பா கருப்பசாமி. உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல தொழில் அப்படின்னு போய் பார்த்தா கட்டட தொழில். அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் பண்ணியே பண்ணலையா? அதனால இப்போ எல்லாமே சிக்கி போச்சு. நானும் எல்லா கோயிலும் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேன். வேலையும் இல்லை, குடுக்கல் வாங்கல பணமும் போய் எல்லாம் சிக்கி போச்சு, அப்படிதானே? அதனால ஏதோ ஓரளவுக்கு கருப்பசாமி எனக்கு கொஞ்சம் படி அளந்தீங்கன்னா ஓரளவுக்கு நான் மேலேறி வந்துடுறேன், அப்படித்தானே வந்து கேட்டார். சரி, ஓடி போய் பார்த்துட்டு வரேன், போய் காலைல விழுந்துட்டு வா. வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எனக்கு ஒரு மாலையும் பாட்டில் வாங்கிட்டு வந்துடணும். வாங்கிட்டு வரீங்களா? உனக்கு இப்போ நான் கனி கொடுத்துட்டு போகிறேன். வேலை அப்படின்னு போய் பார்த்தா வேலை ஒன்று ஒரு 30 நாள்ல இருந்து உனக்கு வேலை தொலாவி பழைய நிலைமைக்கு வேலையை கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி குடுக்கல் வாங்கல கொடுத்த பணமெல்லாம் சிக்கிருச்சு. நான் கொஞ்சம் ஃபைனான்ஸும் பண்ணினேன், அதுவும் எல்லாம் சிக்கிருச்சு, அப்படிதானே? அதனால் அந்த சிக்கின பணத்தையும் உனக்கு படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக வசூல் பண்ணி கொடுத்தா போதுமில்ல, நான் கருப்பசாமி அமைச்சு தரவா. கிட்டவா, இதை வச்சுக்க.
பகுதியை தேய்ச்சி குளிச்சுட்டு பகுதி உள்ளுக்கு சாப்பிட்டு ஒரு கனியை கருப்பசாமி நீ என்னோட படிவாசலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி உன்னோட இருப்பிடத்தில் வச்சுக்க. சரியா? மிச்சத்தில் அதில் இன்னொரு பொருள் கொடுத்துருக்கேன், அதை பாங்கா வச்சுக்க. வர ஆடி மாதம் வர்றதுக்குள்ளே உன்னோட பணத்தை அத்தனையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு நான் வசூல் பண்ணி கொடுத்துறேன். எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை என்ன வாங்கிட்டு வரணும்? ரோஜா பூ மாலை, வாட்டரும் சுத்து வாங்கிட்டு வந்துடுறேன். வாங்கிட்டு வா. அதுக்குள்ளே ஓடி போய் சுற்றி பார்த்துட்டு வந்து அடுத்த 30 நாள்லேருந்து உனக்கு பழைய நிலைமைக்கு உனக்கு கட்டட வேலை மேஸ்திரி ஆக்கி விட்டா போதுமில்ல, நான் கருப்பை அமைச்சு தரேன். சாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? சரி சரிப்பா. ஆனமலை போயிடுச்சு.
காரத்துக்கு வச்சுட்டு சாமி 10 நாள் வச்சுக்கணும்.
சரிப்பா.
ஆமாம்,
எங்கே உன்னோட மகன்? ஏன் வரல? இன்னொரு நாளைக்கு வரேன்ட்டானா? சரி சரிப்பா. உன்னோட மனைவி எப்படி செத்தான்னு உனக்கு தெரியும் அதானே? சரி, போய் மறுபடியும் என்னோட ஆலயத்தை மட்டும் ஒரு சுத்து சுத்திட்ட ஓடு சாமி.
கையில் கொடுக்கணும்.
சரிப்பா, நீ பார்த்து
கையில் கொடுக்கணும்.
என்ன சொன்னாலும் சரி. சரி, வீட்டுக்குள்ளேயே ஆள் இருக்குது, வெளியில எங்கேயுமே இல்லை. அதாவது தெரியுமா உனக்கு? தெரியுமா?
எனக்கு தெரிஞ்சது எல்லாமே தெரிஞ்சது. யாருக்கும்
சரி, உனக்கு யாரை தெரியும்?
எனக்கு ஒரு 3 பேருக்கு மேலே சந்தேகம்.
யாருன்னு சொல்லு பார்ப்போம்.
2 பொம்பளை ஒரு ஆம்பளை.
மொத்தமாக அப்படி சொல்லிடலாம். நான் ஒருத்தனை சரி பண்ணி வச்சுருக்கேன், முடிவு பண்ணி வச்சுட்டேன். நீ இருந்தாலும் அதை கேட்டு ஒன்றும் பண்ண முடியாது, போனது போனது தான். இருந்தாலும் நீ தெரிஞ்சுக்கணும் என்னோட அம்மா போனதுக்கு காரணம் கேட்டில்ல, அதனால் நானும் சொல்லிடலான்ட்டு இருக்கேன். சொல்லு, யாரை தெரியும் உனக்கு?
எனக்கு தெரிஞ்சது 3 பேருக்கு சொன்னார். யாருன்னு எனக்கு சொல்ல.
ஒரு ஆளுக்கு தெரியும் நல்லாவே, ரத்தத்தில் கலந்ததே இருக்குது. அதாவது தெரியுமா அப்படின்னா
இருந்தால் சரி, நான் அடுத்த பத்து வாரம் அது படணும்.
படணும். அதனால் ஒரு சிலது பப்ளிக்கில் சொல்ல முடியாது. அதனால் ரத்தத்தில் கலந்ததே இருக்குது. நீ நினச்ச மாதிரி உன்னோட எதிர்பார்த்த மாதிரியே அவனுக்கு நான் தண்டனையை கொடுத்துறேன். இது வந்து இயற்கையாக சாகலை, சரியா? ஆனால் உனக்கு சந்தேகம் இருக்குது, அப்படித்தானே? அதனால் இயற்கையாக சாகலை. அதனால் அந்த தண்டனையை நான் கொடுத்தா அவனுக்கு தண்டனை இதே முதல்ல நான் தண்டனையை கொடுத்துறேன். ஆனால் உன் கண்ணுலேருந்து ஒரு சொட்டு தண்ணி வரக்கூடாது. அதில் உன் பெத்த பையனாக இருந்தாலும் நீ என்ன வந்து கேட்கக்கூடாது. உனக்கு சம்மதம் தானே? உனக்கு சம்மதமா? அப்புறம் வந்து சாமி இப்படி பண்ணிவிட்டியான்னு என்கிட்ட வந்து அழுகக்கூடாது.
சரி, இல்லைங்க.
அழுவியா? நீ சொல்லு. அழுக மாட்டீல்ல? அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரி, போய் காலைல விழுந்துக்கோ.
சரி, வர்ற அம்மாவாசை அன்னைக்கு எனக்கு வரமிளகாய் மட்டும் ஒரு 1 கிலோ வாங்கிக்கோ, சரியா? எனக்கு ஒரு பாட்டில் மாலை சுருட்டு வாங்கிட்டு அதை கொண்டா சுருட்டு அதை கொண்டுட்டு நேராக நான் வர்றதுக்குள்ளேயே நீங்கள் வந்துடணும், சரியா? அமாவாசையிலேருந்து அடுத்த 3வது அமாவாசை வர்றதுக்குள்ளே உனக்கு உன் வீட்டில் என்ன கதி நடந்துச்சோ அதே வீட்டில் பண்ணினவனுக்கு அந்த தண்டனை கொடுத்துருவேன். என்னை கேட்காம நீ போயிடக்கூடாது, போக மாட்டில்ல. அதில் யாராக இருந்தாலும் சரி, என்னை கேட்காம எந்த முடிவும் எடுத்துடக்கூடாது. எடுக்க மாட்டில்ல. இப்போ நான் கொண்டு கொடுக்குறது அறுத்து கொடுக்குறேன். இதை கொண்டுட்டு போய் சிகப்பு தொடச்சி என் பேரை சொல்லி உன்னோட நிலவில் மட்டும் வச்சிரு, சரியா? இன்றைக்கே நான் வந்துடுறேன். வர்ற பௌர்ணமிக்குள்ளேயே உனக்கு ஆள் சிம்டம் காட்டுவேன். ஆனால் இருந்தாலும் 3வது அமாவாசை வர்றதுக்குள்ளே உனக்கு அதுக்குண்டான தண்டனை இல்லாட்டி முதல்ல ஒரு காலை உடைச்சிடுறேன், அடையாளம் தெரிஞ்சுக்க, சரியா? அதுக்கப்புறம் நீ அவனோட சாவகாசம் எதுவுமே வச்சுக்கூடாது, வச்சுக்க மாட்டீங்களா? கிட்டவா இதை கொண்டுட்டு போய் நான் சொன்ன மாதிரி வச்சிரு. மற்றதெல்லாம் உனக்கு வர்ற அமாவாசைக்கு உனக்கு நான் சொல்லிட்டு போகிறேன், சரியா? உன்னோட தாய்க்கு மட்டும்தான் நீ உத்தரவு, அதனால தான் உனக்கு கூப்பிட்டு கொடுத்துருக்கேன். சிவகங்கை மாவட்டம் கருப்பசாமி, உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்த உன்னுடைய எதிர்பார்ப்பு அப்படின்னு போய் பார்த்தா, என்னோட மனைவி என்னோட வந்து சேரணும்ப்பா, அப்படிதானே? அதனால உன்னோட மனைவி உங்ககிட்ட வந்து சேரணும். அதுக்கு உண்டான வாய்ப்பை நான் கருப்பசாமி ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறேன். போய் காலில் வந்துட்டு ஓடு. சரி, நீ பார்த்து என்ன சொன்னாலும் சரிப்பா, சரி. அதனால கருப்பசாமி எண்ணி ஒரு 3 மாசத்துக்குள்ள தொலாவி என் மனைவி என்கிட்ட வரணும். நான் கருப்பசாமி 3 மாசத்துல உங்ககிட்ட தேடி வர அளவுக்கு நான் உருவாக்கி கொடுத்துறேன். அதனால நான் இன்னையிலேருந்து அன்னைக்கு சரக்கு அடிக்க மாட்டேன்னு என்கிட்ட உத்தரவு கொடுத்துட்டு போயிருக்கேன், அப்படிதானே? அதே போல் நீ ஆயுள் காலத்து வரைக்கும் சரக்கை எனக்கு மட்டும்தான் வாங்கிட்டு வரணும். அதே போல் உனக்கு நீ அடிக்கக்கூடாது. அடிக்காமல் என் வாக்கில் நீ கரெக்டாக இருந்த அப்படின்னா அதே மாதிரி என் வாக்கில் நான் கரெக்டாக இருப்பேன். இப்போ வந்து சரக்கு அடிக்கிறதுனால ஒரு பிரச்சனையாகி சின்ன பிரச்சனையாகி பெருசாக அப்போ போய் உருவாகி போயிடுச்சு, அப்படித்தானே? அதே போல் உனக்கு வந்து சரி 3 மாசத்துல தொலாவி உனக்கு அவளை எப்படி போனாலும் அமைச்சு கொடுத்துறேன். அதே போல் அவன் வீட்டிலேருந்து சப்போர்ட்டெல்லாம் உனக்கு சேர்த்து வைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. உன் வீட்டு சைடும் போய் பார்த்தேன், அவனும் சேர்த்து வைக்கிற அளவுக்குலாம் இல்லை. அதனால் இப்போ நான் தான் நிற்கணும், நடுவுலராக நிற்கணும்ல. அப்படி இருக்கும்போது நீ என் பேச்சை கேப்பி இல்லை, என் பேச்சை கேட்ட அப்படின்னா நீ நினச்சது போல நான் கருப்பன் கூட இருந்து உனக்கு நானாக போய் கூட்டிகிட்டு வந்து விட்டுறேன். அதுக்கப்புறம் திரும்பி போகிறதுக்கு நானே விட மாட்டேன். அப்படி சேர்த்து வச்ச போதும்ல. வர்ற அமாவாசைக்கு மாலையும் பாட்டிலும் கொண்டு வந்து கொடுத்துரு. இன்னைக்கு இருந்து பார்த்துட்டு போ. நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து அவருக்கு ஒரு முடிவு பண்ணிடுவேன்.
இதை மட்டும் யாரும் கைப்படாமல் பாங்கா வச்சுக்க. கூட்டிகிட்டு வந்து விட வரைக்கும் நான் கருப்பன் கூடவே இருக்கேன், இருந்து பார்த்துட்டு போயிடுறேன். கருப்பசாமி மறுபடி திருப்பூர் போயிடுச்சு. திருப்பூர் நான் வந்து இப்போ கம்பெனி வச்சிருக்கிறேன், எனக்கு நல்லபடியாக கல்யாணத்தை அமைக்கணும். கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல தொழில் அப்படின்னு பார்த்தா இப்போ கம்பெனி வச்சிருக்கியா, அதை விட நல்லபடியாக உனக்கு ரன் பண்ணி கொடுக்கணும், அப்படி தானே? அதே போல் நல்லபடியாக வரணும் அமைச்சு கொடுக்கணும். நான் அமைச்சு கொடுக்குறேன். மறுபடியும் போய் காலைல வந்துட்டு வா. சரி, வர்ற அமாவாசை அன்னைக்கு எனக்கு கனியில் ஒரு மாலை, ஒரு 108 கனி, உனக்கு எந்த கனியாக இருந்தாலும் சரி, உனக்கு விருப்பப்பட்டது 108 கனியில் எனக்கு ஒரு மாலை, ரோஜா பூ மாலை ஒன்று எனக்கு சுருட்டு பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடு. சரியா? அமாவாசை அன்னைக்கு உனக்கு ஓடி போய் பார்த்துட்டு வந்து எந்த ஏரியாவிலேருந்து உனக்கு பொண்ணு நான் கருப்பசாமி அமைச்சு தரேன்னு சொல்லி உத்தரவு பண்ணி வழக்காடி போய் பார்த்துட்டு வந்து வர்ற பங்குனி மாதம் வர்றதுக்குள்ளே உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு தேடி நான் அமைச்சு கொடுத்துறேன். சரியா? அது வரைக்கும் அமாவாசை பண்ணி தவறாமல் வந்துடணும். வர அமாவாசைக்கு நான் கேட்டதை கொண்டாந்து கொடுப்பேன். நீ நினச்ச மாதிரி உன் மகனுக்குள்ளதை நான் தொலாவி அமைச்சு கொடுத்துறேன். இது வரைக்கும் நம்மளும் ஏகப்பட்டது தொலாவி பார்த்துட்டோம். பெருசாக ஆன முன்னேற்றம் எதுவும் என் கண்ணுக்கு தெரியல. இன்ன இருந்து நான் கருப்பசாமி உனக்கு நான் முடிவு பண்ணி கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி முடிவு பண்ணி உனக்கு தொழிலும் ஓட்டி கொடுத்துறேன். அதே மாதிரி நல்லபடியாக வாழ்க்கையிலையும் அமைச்சு கொடுத்துறேன். இன்னொரு மகனுக்கு அவன்தே வரணும், அவன்தே வரணும். அதை வந்து டைவர்ஸ் தான் பண்ணணும். அவன் கூட சேர்ந்து பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. உன் மகனுக்கு ரெண்டு அர்த்தமாக இருக்குது. போய் வாழலாமா வேணாமா அப்படின்னு இப்போ வரைக்கும் அவன் கான்டாக்டில் தான் இருக்கிறான், அப்படி தானே? அதனால் நீ போய் ஒரு முடிவு பண்ண முடியாது. அதனால் நான் தான் ஒரு முடிவு பண்ணணும். அதனால் அவன் தான் இங்கே வரணும். ஒன்று ஞாயிற்றுக்கிழமை வர சொல்லு, இல்லாட்டி அமாவாசை கூட்டிகிட்டு வந்து. நீ எந்த முடிவும் எடுக்க வேணாம். நீ நினச்சது போல் உன்னோட மகன் வர்றதுக்கு அவன் வந்தால் தான் பேரன் வரணுமா வேண்டாமா நான் முடிவு பண்ணணும். அவனை வர சொல்லு.